நீரோடை நான் பார்த்த. கையெல்லாம் வலிக்குது. ஆ. ஜங்கல் புக்கு ஏன்டா? சி, மொத கமாண்ட என்ன பேசுறேன் பாரு. ஆமா, வா. மயக்கம் வந்ததென்ன, பயக்கம் வந்ததென்ன, எந்த நெஞ்சில் நானே. ஏ பிரியா, ஆசையில பாத்தி கட்டி கொம்மாவா நான் போத்திக்கிட்டு வாங்கொக்கா மவளே, எங்க அக்கா மவளே, எங்க அக்கா மவளே. சாதனா கிராமக ஃபேமஸ். சாதனாக்கா, நான் தான் குஞ்சுமணி, இதுதான் என் ஒரிஜினல் ஐடி. ஓ, நீதானாடா? வாடா வாடா தங்கமே வாடா. காமவெறி சாதனாவுக்கு இரவு வணக்கம். வாடா வேல்ராஜ், வாடா வாடா. என்னடி கத்துற? ஆமா. ஹாய் அக்கா, உங்க சூ ஐயய்ய. ஹாய் அக்கா, உங்க சர்ரா ஆரம்பிக்கலாமா தங்கமே, ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிக்கலாமா தங்கமே. டேஞ்சர் ஸ்கேம் என்னடி கத்துற? ஆமாடா வாடா. ஹாய் பொண்டாட்டி, டேய் போடா. ஹாய் அழகு தேவதை சாதனா ஆண்டி, சுவாசி கண்ணா வாடி, என்ன பெத்தாரு வாடி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கமே. வாங்க வாங்க. ஜங்கிள் புக்கு யாரு உனக்கு? ஜங்கிள் புக்கு வந்து என்னோட கள்ள புருஷன். அவனை நான் லவ் பண்ணேன், அவன் என்ன லவ் பண்ண, ரெண்டு பேரும் வந்து நடவடிக்கையில வந்து தப்பா இருக்கனால ஜங்கிள் புக் வந்து என்னை வந்து விட்டுட்டும் பிரிய முடியாம நான் வந்து மாமாவை கட்டிக்கிட்டேன் இல்லையா, நானும் அந்த காலத்து லவ்வர் நாங்க. அதனால அவன் வந்து காண்டு வெளியில வந்து என்னை வந்து கத்திட்டு உட்காந்துருக்கேன், தப்பு தப்பா கமாண்ட் போட்டுட்டு இருக்கேன். சாதனா மிச்சர் மாமா மாம்பழத்தை வாடகைக்கு விடுவேன்னு சொன்னாரு, விட்டாரா? யாரு என்னோட மாம்பழத்தை வாடகைக்கு விடுறேன்னாரா? ஏ ஏன்டா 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 போடா மோல. செல்லக்குட்டி அக்கா வாங்க. வீட்டில் அனைவரும் நலமா? நலம் நலம். சாதனாக்கா உங்க கண்ணாடி நல்லா இருக்கும், ஒரு முறை தம்பிக்காக போடுங்க. கண்ணாடியா? ஐயையோ எல்லாம் அங்கிட்டு கிடக்குதுப்பா, நான் போய் தொலைவணுப்பா. சாதனா நீயும் சிக்காவும் ஒரே ஐயா வா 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 வா. என்னதான் நான் தான் நான் தான் மச்சான், வா மச்சான். வேல்ராஜே உனக்குன்னு நானு எனக்குன்னு நீ பொறைந்திருக்கமே. என் தம்பி வந்துட்டான் ஜங்கல் புக்கு, இப்போ உன்னை வச்சு நல்லா செய்ய போறான் பாத்துக்க. ஆமாடி வாய் பேச்சு தமிழே, உன் தம்பி செய்யறானா இல்ல நான் செய்யறானான்னு பாக்கலாமா? பாக்கலாமா? ஆ பாக்கலாண்டி. லவ் ஸ்டோரி சொல்லுங்க. வாவ், இவன் அதுலயே இருக்கானே. அக்கா உங்களை பத்தி சூர்யா லைவ் போட்டிருக்காக்கா. என்னை பத்தி சூர்யா லைவ் போட்டிருக்காளா? ஏன்டா நீ வேற வீண் வம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு அலையாதீங்கடா, போங்கடா அங்கிட்டு. உனக்கு தான் நிறைய புருஷன் இருக்காங்க. ஆமா ஆமா நாகமுத்து, என்னத்த சொல்ற? இங்கிட்டு பார்த்தா 7 8, இங்கிட்டு பார்த்தா 9 10, அங்கிட்டு பாக்குறேன் 30 தாண்டி ஓடிட்டு இருக்குது. பின்னாடி திரும்பி பாக்குறேன் 1100 தாண்டி ஓடிட்டு இருக்குது. எனக்கு அத்தனை பேர் இருக்காங்க பாத்துக்க வச்சு செய்யறதுக்கு. வணக்கம் அக்கா, உணவு உண்டீர்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி நலமா? நலம் நலம் உமாபதி, நலம்டா தங்கம். சாதனா நீயும் ஆமாடா. சாதனா இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கு. I love you love you love you so much. Love யூடா Thangam, love யூடா தங்கம். வாங்க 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 வாங்க. கிறிஸ்வின்ஸ் வாங்க, கிறிஸ்வின்ஸ் வாங்க. தட்டுவாணி, இங்க மலைத்தூறல் வந்து விட்டது, அங்க மழை பெய்யுதா? நாளைக்கு விளக்கு வைப்பாயா? நாளைக்கு குளிக்காம இருப்பியா? இல்ல இல்ல, நாளைக்கு இது ஆயுத பூஜை தானே, நாளைக்கு விளக்கு வச்சிடலாம். ஆயுத பூஜையா? கார்த்திகை தீபண்டியே, நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வச்சிடலாம். விளக்கு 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 வைப்போம், விளக்கு வைப்போம் வெள்ளிக்கிழமை, காலங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாசம், காலங்காலமாய் கலந்து போனதே தீபமே. முன்னாடி மாதிரி வீடியோ போட மாட்டேங்கிறேன், ஏன் அவுத்து போட்டு பார்க்கணுமா? ஏன் வாட்ஸ்அப் கால் பண்ண எடுக்க மாட்டீங்க? ராகுல் என்னங்க ராகுல், எனக்கு நம்பரும் தெரியலை ஒன்றும் தெரியலை. சரி கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு என்னமோ தூக்கம் இல்லாதனால கண்ணு போய் போய் சொக்குது. 4-5 தூக்கா மாத்திரையை போட்டு தான் தூங்கணும்னு நினைக்கிறேன். புறா போட்டிருக்கியா? போட்டிருக்கேன்ப்பா. லிப்ஸ்டிக் போடு.
லிப்ஸ்டிக் அப்ப அதான் லிப்லாக்ஸ் போட்டிருக்கேனே, அதுக்கு மேல என்னடா லிப்ஸ்டிக்கு? என்ன உதட்ட வந்து கடிக்க போறீங்களா என்ன? இங்க பாருடா எத்தனை லிப்லாக்ஸ் வச்சிருக்கேன். இங்க பாருங்கடா, ஏகப்பட்ட லிப்லாக்ஸ் வச்சிருக்கேன்டா. சூப்பர் சூப்பரா. நமக்கு இந்த மேக்கப்பே ஆக மாட்டேங்குதுடா. ஏன்டா ஏன்டா எனக்கு மேக்கப்பே பிடிக்காதுடா. ஸோ உண்மையாக சொன்னால் எனக்கு மேக்கப்பே பிடிக்காதுடா. என்னோட லிப்ஸ்டிக்கை காணாமடா, எங்கே கிடக்குதுன்னே தெரிலடா. 4-5 லிப்ஸ்டிக்கு எங்கன்னே தெரியலடா லிப்ஸ்டிக்கு. இவனுங்க வேற லிப்ஸ்டிக்கை போடு, அதை போடு, இதை போடுன்ட்டு. இது என்னது? இது லிப்லாஸ் தான் ஏகப்பட்டது. இது என்னது? இது லிப்ஸ்டிக். இது போட்டாடா, இரா வரேன். இதெல்லாம் எவ்வளோ? 1000 ரூபா. பச்சை குதிரை ஒன்று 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 ஒன்று. ஏ இதில் இல்லைடா. ஏ யாராவது எனக்கு ஒரு லிப்ஸ்டிக் வாங்கி தாங்கடா. சூப்பர் சாட் பண்ணுங்கடா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கடா, அண்ட் வந்து இது ஜிபே பண்ணுங்கடா. லிப்ஸ்டிக் தீந்து போச்சுடா தங்கம். நான் எப்போதுமே இந்த ரெனியில தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். சரி தீந்துருச்சு, வாங்கிப்போம். சாதனா உன்னை எப்படி போட்டால் உனக்கு பிடிக்கும்? எனக்கா தம்பி? ஏன் தம்பி? சாதனா இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கா. Love you love you love you so much. அக்கா ரீப்ளே பண்ணுங்க ப்ளீஸ். வாங்க நான்சிமா, வாங்க தங்கம், எப்படி இருக்கீங்க? சாதனா அக்கா என் பெயர் சொல்லுங்க. என் பெயர் லதா. வாமா, பல முகம் கொண்ட தாரிகை பெண். ஆமாங்க ஆமாங்க என் தங்கமே. உன் வயசு என்ன? என் வயசா? என் வயசை கேட்டு நீங்க என்னங்க பண்ண போறீங்க? என் வயசை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? சாதனா நிலா காயுது சாங் பாடுங்க. நிலா காயுதும் நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது கவனிடம் பாரம், தூக்க வல்ல மாமா ஏக வைக்கலாமா. நீ பாட்டி ஆயிட்ட. ஏன் அது தெரியாதா உனக்கு? எப்பவும் சரி, எப்படி பார்த்தும் நீங்க அழகுதான். Thank you thank you Sivakumar, தேங்க்யூடா. சாதனா இந்த பாட்டை பாடு. பவளம் பசுந்தலை போல் வளைக்கவும் தேன்கடியில் இருப்பிடமும் தாங்கி வரும் பூங்கொடியே. என்னது? பவளம் பசுந்தலை போல் வளைக்கவும் தேன்கடியில் இருப்பிடம் தாங்கி வரும் பூங்கொடியே. எனக்கு தெரியாது அந்த பாட்டு. அக்கா உன் டான்ஸ் பண்ணு. டான்ஸா? சாதனா உன் தோசை கல்லை தோசை 2 ஊற்றி என் தம்பிக்கு தரணும். ஆ வாடி வா, எடுபட்ட சக்கராத்தி மாவளே வா. என் தோசை கல்ல 2 தோசை ஊற்றி உன் தம்பிக்கு கொடுக்க. என்னங்க? ஹலோ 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 ஹலோ, எப்பா கேக்குதா? ஹலோ, இப்ப கேக்குதா? ஆ சொல்லுங்க. என்னது? என்னப்பா? தங்க ரதத்தில் ஒரு மஞ்சள் நிலவு. ஏன் நான் லைவ் பேசுறேன்னு தெரியுது, அப்புறம் எதுக்குங்க எனக்கு காலா அடிச்சு அடிச்சு என்ன உசுர வாங்குறீங்க? ஆ, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க? சொல்லுங்க சொல்லுங்க. இனிமேல் நீங்க கால் பண்ண மாட்டீங்க என் தங்காமே. போங்க தங்கமே. அக்கா என்ன பண்ற? சாப்பிட்டியா? மூடிட்டு படு அக்கா. மூடிட்டு படுக்கவா? என்னங்கடா? இருங்கடா வரேன் ஒரு நிமிஷம். ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கு, அதனால ஆஃப் பண்ணிக்கலாம். அக்கா என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாதனை அத்தனை பேருக்கு எத்தனை பேரும் அப்படி சமாளிக்கிற நல்லா செய்கிறாங்களா? ஆமாம் ஆமாம். ஆ வாங்க வாங்க, பேக் பான் வாங்க. ஆ சாதனா என் கமாண்டை போட்டுகிட்டே இருக்கேன். ஆமாம் வாங்க, படிச்சுட்டேன் வாங்க. ஆ சரி சரி சரி. என்ன சாதனா உன்னை தோசை? ஐயய்யய்யய்யய்யய்ய, நான் என்ன கேட்டேன்? நான் என்ன கேட்டேன் சொல்லு? நான் என்னடா கேட்டேன்? இரு வரேன். உங்கள் இத்தனை பேருக்கும் என்னை எதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு மட்டும் போடுங்க. ஆ சொல்லுங்க, என்னை வந்து எதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னை வந்து பிடிச்சிருக்கு அதை மட்டும் சொல்லுங்க. சொல்லுடி என் தங்கம், சொல்லுடி என் பவுனு, என்னை வந்து எதனால உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அதை மட்டும் சொல்லுங்க. பதில் மட்டும் சொல்லுங்க என் தங்கமே. திருச்சி சாதனா இட்லி கடை ரோடு, சாதனா நடுத்தெரு, தூத்துக்குடி மாவட்டம், துபாய் பொந்து. எது யார் அட்ரஸ் சொல்லு பார்ப்போம். வெல்டிங் சூர்யா வாங்க. வெல்டிங் சூர்யா, மாம்பழ சீசன் இன்னும் வரல, அதுக்குள்ள ஒரு மரத்துல 2 மாம்பழம் காய்ச்சிருக்கு. அதுவும் பழுத்த பழம் கண் முன்னாடியே இருக்கு, பறிச்சு சாப்பிட முடியல. ஆமா ஆமா அமுல் பேபி, நீ வேற ஏன்டா? ஏ என்னன்னு தெரியலடா, கண்ணெல்லாம் எரியுதுடா மாப்பிள்ள, கண்ணெல்லாம் அப்படியே திக்கு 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 திக்குங்கிறா. என்னடா ஃப்ரெஷ்ஷானாவே இப்படிதான்டா. அதனால தான் பிடிச்சிருக்கு. எதனாலங்க பிடிச்சிருக்கு? என்ன எதனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதனால வந்து அதனால தான் பிடிச்சிருக்குன்னு வந்து ஒருத்தர் வந்து பதில் சொல்றீங்க. எதனால பிடிச்சிருக்கு சொல்லுங்க. அக்கா ஹவுசிங் லோன் பற்றி சொல்லுங்கக்கா. நீங்கள் ஹவுசிங் லோன் போட்டிருக்கீங்களா? இப்போது நீங்கள் போடலைன்னு இருக்கோ ஹவுசிங் லோன் உங்கள் சஜஷனில் சொல்லுங்க அக்கா. ஐயோ நான் ஹவுசிங் லோன்லாம் போடல, வட்டிக்கு தான், கந்து வட்டிக்கு தான் கடன் வாங்கி கட்டியிருக்கேன். நகையை கொண்டு போய் அடகு வச்சுருக்கேன். இதுதான் அந்த கார் தான் லோன் போட்டிருக்கேன். அக்கா விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு பாடுங்க. விளக்கு வச்ச நேரத்தில் மாமா வந்தான்.
விளக்கு வச்ச நேரத்தில மாமா வந்தா, அதுக்கு மேல தெரியாதே என் ஆசராச தங்கமே. ஹாய் அக்கா. அனிதா, அனிதா வாமா. ஹாய் அக்கா. எனக்கு ஹாய் மட்டும் சொல்லுங்க. வாங்க சிந்துச்சிரா வாங்க. Sound voice super. இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எங்கள் அன்புமிகு பேரழகி பல சாதனைகள் புரிய பூலோகம் வந்த தங்க தாரகை சாதனா ஆண்டி. சுவாசி கண்ணா, விஷ் you happy இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் என் தங்கமே. அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். எதுக்கு பிடிச்சிருக்கு கேட்ட, குகை பெருசா இருக்கு, அதனால தான் பிடிச்சிருக்கு. தம்பி, குகை பெருசா இருந்தா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்குமா என்ன? வழுக்கும்டா. போனா ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நம்ம கஷ்டப்பட்டு போகணும். அப்பதான் எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் நம்ம வந்து அதுல பண்றதுக்கு வந்து சூப்பரா இருக்கும். சரியா? குகை வந்து ரொம்பவும் புலான்னு பொழந்துக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. சரியா? எதுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறேன். குகை பெருசா இருக்கு, அதனால தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றியாமா இவன். அக்கா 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 ஆ ஊ ஏ ஆ அக்கா ஐயோ ஏண்டா ஏண்டா லக்ஸு பேஷன் ஆரம்பிச்சு விட்டானா அவன். ஜங்கிள் புக்கு டான்ஸ் ஆடுங்க சாதனா அக்கா. வாங்க வாங்க. எதுக்கு பிடிச்சிருக்கு கேட்டா வரேன். சாதனா அக்கா, எதனால நான் நீங்க இப்போ அப்போ சாங் பாடுவீங்களா அக்கா? அந்த வாய்ஸ் அக்கா கேட்கத்தான்க்கா. அப்புறம் நீங்க எப்படியும் பாசிட்டிவா மோட்டிவேஷன் பண்றீங்க. ஆல்வேஸ் சப்போர்ட் அக்கா. Thank you Sheikh, thank you thank you thank you Sheikh Mohammed, தேங்க்யூடா தங்கம். உங்களை பிடித்ததற்கு காரணம் உங்கள் மாம்பழம் தான். வேற சொல்லுங்கடானா இவனுங்க இதையே சொல்லிட்டு ஒருத்தன் குகை பிடிக்குங்கிறான், ஒருத்தன் மாம்பழம் பிடிக்குங்கிறான். இப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார், நீங்க பாசிட்டிவா பேசுங்க, கமெண்டா பேசுங்க, அடிக்கடி பாட்டெல்லாம் பாடுவீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். எவ்வளவு நீட்டா சூப்பரா சொல்றாப்ல. நீங்களும் தான் இருக்கிறீங்களே போற வர்றதுக்கு பிறந்ததுங்களா? எப்ப பார்த்தாலும் ஹை பீச்ல தான் என்ன பேச விடுறீங்க. ஒரு நாளாவது சாதாரணமா நார்மலான ஸ்பீச் பண்ண விடுறீங்களா நீங்க என்னைய? ஒரு மணி நேரம் உங்ககிட்ட நான் தொண்டை தண்ணி போக கத்துனா என்னோட எனர்ஜி என்னடா ஆகுறது? ஒரு நாள் கூட நிம்மதியாவே என்னையால வந்து இது பண்ண முடியல. கரண்டி பயலுகளா. I sent you message in WhatsApp. Okay okay okay. Dance பிடிச்சிருக்கு உங்ககிட்ட. Thank you Kousi. கலகலப்பான பேச்சு, அதனால் பிடிக்கும். Kovai Bala. Thank you thank you so much, thank you. எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. உங்களை பிடித்ததற்கு காரணம் உங்க கொப்பேன் கொப்பேன் குஞ்சு கொப்பேன் குஞ்சு கொப்பேன் குஞ்சு கொப்பேன் புடுக்கு கொப்பேன் கொட்டை கொப்பேன் இது. போடா அமுல் பேபி போடா. கொப்பனோட வப்பாட்டியவே இந்த கிளி கிளிக்கிற நீ.
உங்க பொண்ணு வாழ்க்கையை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா நான் எப்பவுமே யோசிச்சுதான்ப்பா பண்ணுவேன். மழை பறக்குது தம்பி உன் வாயில என் தம்பி. என்னது மேலே பறக்குது தும்பி உன் வாயில என் தம்பி. தம்பி உன் தம்பியை கொண்டாந்து வாயில வச்சுட்டீன்னா உனக்கு அப்படியே ஆத்மா ஆத்மா பரமசிவம் ஒரு ஒரு அப்படியே ஃபுல்ஃபில் ஆயிருமாடா உனக்கு. ஆ? உங்களுடைய way of speech and dance. Thank you ஏமா, thank you ஏமா. உங்களை பிடிப்பதற்கு காரணம் வாமா கிடாரி, வாமா கிடா, வாமா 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 தங்கம். ஜங்கல் புக்கு ஃபேன்ஸ் வேறயா? வா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விஷம் குடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனீங்களே, அதனால தான். அப்படியா? நான் எங்கடா விஷம் குடித்தேன்? ஐயா, நான் அந்த மாதிரி செயல்லாம் செய்யலையடா. கலகலப்பான பேச்சு, அதனால் பிடிக்கும். ஓகே, இனிய கார்த்திகை தீபம். வாங்கம்மா தங்கம், வாங்க. நல்லது. உங்களுடைய வே ஆஃப் ஓகே, ஒரே ஒரு பாட்டு. ஓகே ஓகே ஓகே. இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, நீ வந்து பதில் சொல்லுங்க. உனக்கு கொஞ்சம் வெக்கமா இல்லையா இப்படியெல்லாம் ஓப்பனா? என்னங்க ஓப்பனாமா சையத்தலி? என்ன ஓப்பனா பேசுறது? இன்டர்நேஷனல் காலு உங்க அம்மா போட்ட காலு. இந்நேரத்துல என்னடா காலு இன்டர்நேஷனல் கால் வருது எனக்கு? ஆ? இந்த நேரத்துல எவன்டா அவன் இன்டர்நேஷனல் காலுன்னு சொல்லி போடுறேன்? ஏன்னா என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா? ஆ? இன்டர்நேஷனல் கால் எப்படி வரும் எனக்கு? ஆ? உனக்கு அப்படித்தான் இருக்கு. ஆமா உங்களுடைய ஆமா வாங்க சாதனா என் கமாண்ட படி வாங்க. வெல்டிங் சூர்யா வாங்க. உங்களுடைய ஆ ஆ அக்கா, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க குகை பாலடைஞ்சு போச்சான், அதனாலதான் இங்க நம்ம கிட்ட வராங்களா? சூப்பர்ரா சூப்பரு, டனக் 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 ஐயா சூப்பரு, ஜிஞ்சினுக்கா ஜிஞ்சினுக்கா ஜினுக்கு தான், ஜீன்ஸ் பேண்ட் மேல போட உனக்கு தான், அட ஜிஞ்சினுக்கா ஜிஞ்சினுக்கா சினுக் சினுக். ஏ எனக்கு நாலஞ்சு பஞ்சுபுரா வேணும்டா, வாங்கி கொடுங்கடா. வாங்கடா வாங்கடா. லைக் போடுங்கப்பா தங்கம் தங்கம், எல்லாரும் லைக் போடுங்க தங்கம். நமக்கு சுத்தா அடியே அடியே இப்ப பாரு, இப்ப பிளாக் பிளாக் கால்ல போட போறேன் பாரு. இப்ப நினைத்து நினைத்து பார்த்து பார்த்து காலமே என் காலமே காலமே. ஐயோ என்ன தலை சுத்துது, இருங்க. எனக்கு ஒரு ரெண்டு சுத்து சுத்துனாவே தலை சுத்தும்.
சாதனா சென்னையில் நிறைய மழை பெய்யுது, குளிருக்கு அடக்கமா உன் குகை இருந்தா நல்லா இருக்கும். யாரு குளிருக்கு அடக்கமா? ஏன் குகையா? என் குகை ஒரு பாதாள குகை. அதனால வந்து குளிருக்கு அடக்கமாலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, சரியா? குளிருக்கு அடக்கமாலாம் ஒண்ணும் பண்ண முடியாதுடா, ஒண்ணும் பண்ண முடியாது. ஓடி போயிரன்ட்டு என் குகைக்குள்ளேயே தலைய விட தலைய டிஸ்டர்ப் பண்றீங்களா எனக்கு கால் பண்ணி? ஆ, யார்ரா அவன்? 743 என்னமோ ஒரு காலு. யார்ரா நீ பொறுக்கி எச்சக்கலை? ஆ, யார்ரா நீ? கட் பண்ற கொண்ட கொஞ்சம் கூட ஒரு சென்ஸ் இல்லாம வந்து கால் பண்ணிட்டு இருக்கானுங்க. எவனே தெரியல. ஆனா அதுல வருது வந்து இன்டர்நேஷனல் கால்னு வருது. யாருன்னே தெரியல எனக்கு. இந்நேரத்துல இத்தனை கால் எனக்கு வந்து கரெக்டா 9 மணிக்கு மேல எனக்கு 8 மணிக்கு மேல எனக்கு வந்து அனாவசியமான காலு எதுவுமே எனக்கு வராது தெரியுமா? நான் அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கவே மாட்டேன். எவ்வளோ வருஷமான எனக்கு காலே வராது நான் ஃபோன் வாங்கினதுலேருந்து. இப்போ அன்டைம்ல வந்து கால் வருது அப்படின்னா யாரா இருப்ப நீ? ஆ, திமுறா? தற்பெருமை இல்லை, யாரையும் எடுத்தெறிந்து பேசுவது இல்லை, அனைவரையும் சமமாக பாவிக்கும் தன்மை. Thank you அம்மா, thank you அம்மா. Edison group, thank you so much தங்கம், தேங்க்யூடா, thank you. எனக்கு தற்பெருமை பேசி நானே தங்கம் பண்ண போகிறேன். I send you message in WhatsApp. போடா சுப்பிரமணியா மயிராண்டி, உங்கள் பிடிச்சதே. ஐயோ, இதில் எந்த சுப்பிரமணியன்னு தெரியலையே. ஒரு நாதாரி ஒரு சுப்பிரமணியா அவனை சொன்னேன். எப்போ தயவு செய்து யாருன்னு தெரில. உங்களை பிடிச்சதை தவறாக கமெண்ட் போடுவாங்களே, கலாய்ச்சி பேசுறீங்களே பாருங்க, சூப்பர். அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றிடி என்னை பெத்தாரு. நல்லா இருக்கு, thank you Bala. Hi சீத்துன்னு சொல்லுங்க. சீத்துமா வாங்க. ஹவு லூஸா இருக்காங்க. ஆமாங்க, நான் ரொம்ப லூசு தாங்க பாண்டியராஜ். என்ன பண்றது? ரியல் மீட்டுக்கு எவ்வளவோ பாவம் இவரு. ரியல் மீட்டுக்கு அப்படியே கூப்பிட்டு அப்படியே கெழு கெழுன்னு கிழிச்சிட்டாலும் இவரு. ஏங்க போங்க நீங்க. செம்ம ஸ்ட்ரக்சர். யார் எனக்கா? ஆ ஆ சாதனா லைட் எரியுது பாரு. எங்க லைட் எரியுது? வாயாடி அக்கா, அதனால பிடிச்சிருக்கு. Thank you Subhashini. ஆஹா ஆஹா, வா வா சாதனா வேர்ல்டு சூப்பர், தேங்க்யூமா. நைட்டியை கொஞ்சம் தூக்குங்க பார்ப்போம். தம்பி, நைட்டியை தூக்குனா பாதாள குகை தெரியும். அதை பார்த்துட்டு பயம் வந்து குளிர் காய்ச்சல் அடிச்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? ஆ, நைட்டியை தூக்குனா என்னடா தெரியும்? என்னடா கேள்வி கேட்குற? என்ன கேள்வி கேட்குறேன்னு? ஆ, அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தி முடிச்சு பாக்குறாங்க. எவள்கிட்டையும் போறதுக்கு வக்கு இல்லைங்கிற சமயத்துல என்கிட்டயும் வந்து வந்து தூக்குங்கிறானுங்க. பாவலை தூக்குனா என்னடா அர்த்தம்?
அக்கா, ஒரு நாள் டிப்ரெஷன்ல இருந்தேன். அப்போ உங்க வீடியோ பார்த்த உடனே எனக்கு இருந்த டிப்ரெஷன் எல்லாம் போயிடுச்சுக்கா. அன்னையில இருந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அக்கா. Thank you Krishnamurthy, thank you so much Thangam, thank you. இன்னைக்கு விஐபி இருக்கா? போடுறதுதான் வாங்க. விஐபிக்கு போட போட எனக்கு ஒரு நாலஞ்சு நைட்டி வாங்கி கொடுங்கடா, நல்லா கலர் கலராக வாங்கி கொடுங்கடா. நான் மெம்பர்ஷிப்பில் நான் வந்து போடுறேன்டான்னு சொன்னா கேட்குறீங்களா? ஆ, நான் வாங்கி தரவா சிஸ்? என்ன என்ன ஆண்டி? ஓகே, கண்டிப்பாம்மா. சாதனா இரவு வணக்கம். வாடி வாடி செல்லப்பத்து. எய்ட்ஸ் வந்தேன்டாவா? எய்ட்ஸ் வந்தேன்டா, வந்தேன்டா பாலுக்காரன். அடடா, பசு மாட்டை கட்டி பாட போறேன். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சூப்பராக பேசுறீங்க. ஸ்மைல் ஹார்ட் ஒர்க் அக்கா. டான்ஸ் அப்புறம் எல்லாரையும் ஈஸியாக நம்பிடுறீங்க அக்கா. சாப்பிட்டீங்களா? And good night, sweet dreams அக்கா. Thank you MR Prashanth, thank you so much. எனக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸாக வந்து என்னை பற்றின விஷயங்கள், என்னை பிடிச்ச விஷயங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து எனக்கு வந்து பரிந்துரையாடல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா, மயக்கம் வந்து விழுந்தீங்கன்னா பயப்புள்ளைங்க மேலே கீழே பார்ப்பாங்க. அது வேணா உண்மைதான். மயக்கம் வந்து விழுந்தா மேலே தான் விழுவானுங்க காப்பாத்துற சாக்குல. நீங்க ரொம்ப அழகா கமெண்ட் படிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. Thank you Jacob. தற்பெருமை இல்லை, யாரையும் எடுத்தெறிந்து சாணியனுங்க. எங்கடா காணா? அக்கா விஜய் அண்ணா வாங்க வாங்க தங்கமே, வாங்க தங்கமே. எங்கடா எங்கடா கேமராவே காணா, எங்கடா? அடடா, இருடா தங்கமே, கட் பண்ணிட்டு வரேன். சனியனுங்க, நாதாரி சனியனுங்க. தேவடியா புண்டனா இங்க.